அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்கு 2 டைப்ஸ் ஆஃப் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நிறைய டிப்ஸோட பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக ட்ரை பண்ணலாம். அச்சு தேவையில்லை, மாவு வந்து நம்ம பிசைஞ்சு கஷ்டப்பட வேண்டாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்லா டீட்டெயிலாக நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கொழுக்கட்டை வந்து நம்ம பண்ணுறதுக்கு முதல்ல வந்து நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கின மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்டிலே அரைச்ச அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு வந்து நம்ம இதில் உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து இந்த மாவுக்கு நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக நான் இதில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து கலந்தால் எவ்வளோ நேரம் ஆனாலும் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் நம்ம இதை வந்து சேர்க்குறோம். நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறேன். உப்பு தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே நம்ம போட்டிருக்கோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து சேர்கிற மாதிரி நம்ம கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஓரளவு கலந்துட்டோம். இப்போ இதில் வந்து நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். சாதாரண பச்சை தண்ணி தான் சேர்க்குறேன். எந்த கப்பில் வந்து அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு கப் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா நீர்க்க தான் இருக்கணும் மாவு, கொஞ்சம் நீர்க்க இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா உங்களோட அரிசி மாவு பதத்தை பொறுத்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க தண்ணி. நான் வந்து இன்னும் ஒரு அரை டம்ளர் கிட்டே இப்போ நான் வந்து தண்ணி சேர்க்குறேன். நான் ஒரு டம்ளர் வந்து எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு ஹாஃப் டம்ளர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்க வேண்டாம், ஓரளவுக்கு தண்ணியாக இருந்தாலே போதும். ஏன்னா நம்ம இதை அடுப்பில் போட்டு நல்லா கிளற போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து கலந்துட்டோம். எனக்கு மொத்தமாக இப்போ ஒரு 1.25 டம்ளர் ஆச்சு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரதுக்கு. நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மாவை எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் நம்ம வந்து கலந்துட்டோம். இப்போ கடாயில் இதை போட்டு எப்படி வந்து நம்ம கிளறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து நம்ம மாவை கிளறும் போது நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ வந்து நான் அடுப்பை ஆன் பண்ணவே இல்லை. அடுப்பை ஆன் பண்ண வேண்டாம். மாவை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். இப்போ வந்து நம்ம மாவை சேர்த்தாச்சு. அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு இப்போ நம்ம நல்லா கிளற ஆரம்பிக்கலாம். நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. டைம் ஆக ஆக நல்லா ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு லைட்டாக வர ஆரம்பிக்கும். நல்லா அந்த மாவு வந்து இறுகி வரும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் மிதமான சூட்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். மாவு பாருங்கள், நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இன்னுமே வந்து நல்லா கடாயில் ஒட்டாமல் வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், கடாயில் வந்து நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாவு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஆறட்டும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இனிப்பு பூரணம் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து கடாயில் நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து தேங்காயை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கப்பில் ஒரு கப் வந்து நான் தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு தேங்காயை நல்லா வறுத்துக்கோங்க. அந்த தேங்காயோட ஈரப்பதம் வந்து போகணும். அது வரைக்கும் இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எந்த கப்பில் வந்து தேங்காய் எடுக்கிறீங்களோ அதில் வந்து பாதி அளவு நம்ம வந்து வெல்லம் எடுத்துக்கணும். நான் ஒரு கப் தேங்காய் எடுத்தனால நான் அரை கப் வெல்லம் வந்து எடுத்துக்க போகிறேன். அது வந்து சரியாக இருக்கும். நீங்கள் ஒரு டம்ளர் தேங்காய் எடுத்தீங்க அப்படின்னா அரை டம்ளர் வெல்லம், இதுதான் ரேஷியோ. இப்போ இந்த தேங்காயோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். தேங்காயோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம வெல்லம் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து ஆல்ரெடி க்ளீனாக தான் இருக்குது. அதனால் நான் வெல்லத்தை இந்த மாதிரி தேங்காயிலே டேரெக்டாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து வெல்லத்தில் டஸ்ட் இருக்கும்னு நினச்சிங்கன்னா வெல்லத்தை ஃபஸ்ட்டு வந்து நல்லா தேங்காயை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஈரப்பதம் போக தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே கடாயிலேயே வெல்லத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் கிட்ட மட்டும் தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அப்புறமா அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து இந்த ஈரப்பதம் இல்லாமல் வறுத்து வச்சுருந்த தேங்காயை அதோடய சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வதக்க வதக்க அந்த வெல்லத்தோட அந்த நீர்த்தன்மை வந்து நல்லா பிரிஞ்சு வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலந்துக்கோங்க. பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி நல்லா பைண்டாகி வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ இதில் வந்து நம்ம பொட்டுக்கடலை மாவு வந்து சேர்க்க போகிறோம். இது வந்து மாவு நல்லா பைண்டாகி வரதுக்கு தான் நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பொட்டுக்கடலையை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த மாவு தான் இது. இப்போ அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துட்டு நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கடைசியாக நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பொடியை வந்து எப்படி ஈஸியாக அரைக்கிறது, ஒரு 10 ஏலக்காயாக இருந்தாலும் சரி, இல்லை கிராம் கணக்கில் ஏலக்காயாக இருந்தாலும் சரி, எப்படி ஈஸியாக அரைக்கிறதுன்னு நம்ம சேனலில் நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போய் எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டோம். ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட இனிப்பு பூரணம் வந்து ரெடி ஆகிடுது. இனிப்பு பூரணம் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். அடுத்து வந்து நம்ம இப்போ உளுந்து பூரணம் பண்ண போகிறோம். அதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்திருந்தேன். உளுத்தம்பருப்பை நல்லா ஒரு 1 hour wash பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சாச்சு. எவ்வளோ நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். தண்ணி கம்மியாகவே வச்சு ஊற வச்சுக்கோங்க.
மிக்சி ஜாரில் நம்ம ஊறின உளுந்த தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு தான் நம்ம வந்து உள்ளே சேர்க்கணும். ட்ரையாக தான் நம்ம வந்து இதை அரைச்சி எடுக்க போகிறோம். அப்போ தான் நம்ம பூரணமாக உள்ளே ஸ்டஃப் பண்ணும் போது சரியாக வரும். அதனால் நல்லா ட்ரையாக தண்ணி சுத்தமாக இல்லாமல் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இதோட கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்கு. நீங்கள் எடுத்துக்கிற உளுத்தம் பருப்பை பொறுத்துட்டு பார்த்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு வந்து இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் கூட விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. தண்ணி விடாமல் பாருங்கள், நம்ம வந்து நல்லா கொரகொரப்பாக ஒன்று ரெண்டுமா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து அரைச்சதை போட்டு நம்ம வந்து நல்லா வதக்க போகிறோம். கடாயில் வந்து நான் இன்றைக்கி ஒரு 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். பாருங்கள், நல்லெண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக எடுத்து ஃபஸ்ட்டு நான் இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயில் பண்ணாதான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெயே யூஸ் பண்ணுங்கள். கடுகு வந்து நல்லா வெடித்து வரட்டும். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த உளுந்து விழுதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இதோட சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட வேண்டிதான். அந்த நல்லெண்ணெயிலே எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சேர்த்து கலந்துக்கோங்க. நல்லா கலந்து விட கலந்து விட நல்லா உதிரி உதிரியாக வரும். மிதமான சூட்லேயே நல்லா கைவிடாத இதை வந்து நம்ம கலந்து விடணும். நல்லா அதோட ஈரப்பதம்லாம் போய் உதிரி உதிரியாக வரும். அது வரைக்கும் இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நம்ம பூரணமாக உள்ள ஸ்டஃபிங் வைக்க முடியும். அதனால தான் நம்ம இதை தண்ணி விடாமல் அரைச்சோம். நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு கைவிடாத நம்ம மிக்ஸ் பண்ணி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வரணும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட உளுந்து பூரணமும் வந்து ரெடி ஆகிடுது. மாவு வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்துடுது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி உருண்டையாக நம்ம வந்து நல்லா மாவை நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ அப்படி கொழக்கட்டைக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். கையில் வந்து கொஞ்சம் மாவு எடுத்துக்கோங்க. நல்லா உருண்டையாக உருட்டிக்கலாம். இங்கே நான் வந்து இலை எடுத்து வச்சுருக்கேன். இலையில வந்து நம்ம இதை பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணோன்னா நல்லா சாஃப்டாக வரும். நல்லா ஈஸியாகவும் ஸ்ப்ரெட் ஆகும். இலையில வந்து நான் வந்து கொஞ்சமாக மட்டும் தேங்காய் எண்ணெயை தேய்ச்சிருக்கேன். இப்போ வந்து மாவை லைட்டாக அதில் வச்சா போதும். இப்போ இதுக்கு மேலே நான் இன்றைக்கி பட்டர் பேப்பர் எடுத்திருக்கேன். பட்டர் பேப்பரை அப்படியே இந்த மாவு மேலே வச்சிடுறேன். நீங்கள் வாழை இலையை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து ஒரு கவர் கூட, பாலித்தீன் கவர் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் பேப்பரை மேலே வச்சுட்டு நான் வந்து இன்றைக்கி மேஷர் எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து செய்யக்கூடியது. மேஷரை வச்சுட்டு நல்லா அந்த மாவில் நடுவில் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நடுவில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஓரங்களை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக மாவு வந்து நல்லா விரிசல் இல்லாமல் நல்லா விரிஞ்சு வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டோம். நல்லா மேஷரை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ வந்து மெதுவாக பட்டர் பேப்பரை மட்டும் நம்ம எடுத்துடலாம். எந்த அளவுக்கு அழகாக ஸ்ப்ரெட் ஆகி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு உளுந்து பூரணத்தை வந்து வைக்கலாம். நம்ம ரெடி பண்ண உளுந்து பூரணத்தை நல்லா ஒரு சைடு மட்டும் அப்படியே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை வந்து அப்படியே மடித்து விட போகிறோம். ஒரு சைடு அப்படியே வந்து நம்ம இதை ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். உங்களுக்கு எவ்வளோ பூரணம் தேவையோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம் நடுவில்.
பூரணத்தை வச்சாச்சு. அப்படியே இலையோடு நம்ம அப்படியே இதை மடிச்சிடலாம். மடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா எடுக்கிறது மூலமாக இது வந்து நல்லா கையால் நம்ம மடிக்கிறதோட இந்த மாதிரி இலையை வச்சுட்டு நீங்கள் மடிங்க. கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் ரொம்பவும் ஈஸியாக நமக்கு வந்து ஷேப் வந்துடும். நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ மேலே வந்து அந்த இலையை அப்படியே எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக ஷேப் வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இந்த ஓரங்களை மட்டும் நான் வந்து ஒரு கப்பை வச்சு அப்படியே வந்து நான் அந்த ஓரத்தை எடுத்துகிட்டு போகிறேன். ஒரு கப்பை வந்து நான் இதில் வச்சுக்கிறேன். இப்போ அதுக்கு மேலே நான் வந்து ஒரு கப்பு வச்சுட்டேன் பாருங்கள். நல்ல ஓரங்கள் மட்டும் அப்படியே வந்து நம்ம எடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல ஷேப் கிடைக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் அப்படியே ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. கப்பையும் வந்து நம்ம இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளோட கொழக்கட்டை எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. நம்ம வந்து கொஞ்சம் கூட கஷ்டப்படலை, ரொம்ப ஈஸியாக வந்துடுது. இப்போ நான் உங்களுக்கு இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக நம்மளோட உளுந்து பூர்ண கொழுக்கட்டை ரொம்பவே அருமையாக வந்துடுது. இதே மாதிரி இன்னும் கொஞ்சமும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உளுந்து பூரணத்தை வச்சு நம்ம ரெண்டு பண்ணியிருக்கோம் பாருங்கள். இனிப்பு பூரணத்தை வச்சும் நம்ம வந்து ஒன்று பண்ணியிருக்கோம். எவ்வளோ அருமையாக பிடிக்க வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த இனிப்பு பூரணத்தை வச்சு எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு காட்டிடுறேன். இனிப்பு பூரண கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு பாருங்கள், மாவை வந்து இந்த மாதிரி நம்ம நடுவில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதே மாதிரி பட்டர் பேப்பரை வந்து மேலே போட்டுட்டு மேஷரை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா நடுவில் ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஓரங்கள் எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணலாம். அப்போ தான் வந்து நடுவில் அது வந்து நல்லா பல்ஜாகாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக ட்ரை பண்ணலாம் இந்த கொழுக்கட்டையை. வாழை இலை மேஷர் ரெண்டுமே மட்டும் இருந்தாலே போதும், சூப்பராக பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். பட்டர் பேப்பரை வந்து நம்ம எடுத்துடலாம். நல்லா அழகாக ஸ்ப்ரெட் ஆகி வந்திருக்கு. இப்போ இங்கே வந்து நம்ம இனிப்பு பூர்ணம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம வந்து நடுவில் வச்சிடலாம். அதில் வந்து உளுந்து பூர்ணத்தை நம்ம ஓரமாக வச்சோம் மடிக்கிறனால. இது வந்து அப்படியே பூர்ண கொழுக்கட்டை நம்ம பிடிக்கிறனால நடுவில் வந்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் நான் இன்றைக்கி வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஓரங்களை மட்டும் நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த ரெண்டு ஓரத்தை ஃபஸ்ட்டு வந்து நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அப்படியே நடுவுலேயே வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணிடலாம். கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சு இந்த மாதிரி நம்ம அப்படியே வந்து ஓரங்களை மட்டும் நம்ம அப்படியே எல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி நல்லா அப்படியே எல்லா சைடும் நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. நல்லா சூப்பரான பூரண கொழுக்கட்டை பாருங்கள், நல்லா ஷேப்போட அருமையாக வந்துடுது. இந்த அளவுக்கு வரணும். அருமையாக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கொழுக்கட்டையை பாயில் பண்ணுறதுக்கு கடாயில் பாருங்கள், அடியில் வந்து நான் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டீமர் பிளேட்டை உள்ளே வச்சு அதில் வந்து இந்த கொழுக்கட்டைகள் எல்லாத்தையும் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு 10 நிமிஷம் இது எல்லாமே நல்லா வேகட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஸ்டீமரில் வச்சு நம்ம பாயில் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட கொழுக்கட்டைகள் எல்லாமே எவ்வளோ அருமையாக ரெடியாகி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ வந்து கொஞ்சம் கூலாகணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆறட்டும்.
10 நிமிஷம் நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் கொழுக்கட்டை பாருங்கள், நல்லா கூலாகிடுத்து. நம்ம எடுத்து வெளியே வச்சிட்டோம். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு நம்மளோட கொழுக்கட்டை. இனிப்பு கொழுக்கட்டையாக இருந்தாலும் சரி, உளுந்து கொழுக்கட்டையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உள்ளே வந்து அப்படியே அந்த பூரணத்தோடு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும் பாருங்கள். ப்ரெஸ் பண்ணாலும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் இந்த டிப்ஸோட இந்த உளுந்து கொழுக்கட்டையும் இந்த பூரண கொழுக்கட்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.